மாலை வணக்கம். Good evening all. Very good. இன்னைக்கு என்ன நாள்? அம்பேத்கரோட நாளைக்கு, இன்னைக்கு இல்லை. அம்பேத்கரோட பிறந்த நாள் இன்னைக்கு ஏப்ரல். உங்க பிறந்த நாள் கூட மறக்கலாம், அம்பேத்கர் பிறந்த நாளை மறக்க கூடாது. Very good. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஒரு அருமையான மாலை பொழுதுல உங்களுக்கான எல்லா வேலைகளையும் விட்டுட்டு, பாருங்க எவ்வளோ பேர் தாய்மார்கள்லாம் வந்திருக்காங்க, வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கு. இது எவ்வளவு முக்கியமான நிகழ்வு அப்படின்றது தான் இந்த நோக்க உரையில நான் அதை தான் நான் சொல்ல போறேன். இந்த அமைப்போட நோக்கம் என்ன, கற்பியோட நோக்கம் என்ன, எல்லாரும் படிக்கணும். நீங்க ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இங்க சாதி ஏற்றத்தாழ்வுகள் எதனால உருவாச்சுன்னா படிக்காதனால தான் உருவாச்சு. கல்வி படிக்கலன்றதை விட கல்வி மறுக்கப்பட்டுச்சு. இப்பதானே படிக்கிறோம் எல்லாம், ஒவ்வொருத்தரா இப்பதானே படிக்கிறோம். சேகர் மாமா இப்பதானே ஜேஏ இருக்காரு, இன்னும் அதுக்கு மேல போகணும். இன்னும் இப்ப நான் அடுத்த தலைமுறை அவரை கடந்து சிந்திக்கிற, அவரை கடந்து அப்போ இதெல்லாம் யாரால, இந்த நிகழ்வு யாரால, கற்பி அமைப்பு யாராலனா இதுக்கு ஒரு மூலகர்த்தா யாரு? புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் தான் நம்ம நோக்கம், அவர் தான் நம்ம பாதை. அப்போ ஒவ்வொருத்தரோட வீட்லயும் யார் இருக்கணும்? அப்பா அம்மா இருக்கணும், கண்டிப்பா அப்பா அம்மா இருக்கணும், பிள்ளைகள் இருக்கணும். அதை தாண்டி அம்பேத்கரோட சிந்தனைகள் இருக்கணும். உங்க ஒவ்வொருத்தரோட வீட்லயும் அம்பேத்கர் புகைப்படம் இருக்கணும். அதுதான் நோக்கம். நீங்க ஒவ்வொருத்தரும் அம்பேத்கரை குறிச்சு, உங்களை குறிச்சு, உங்களுடைய நம்மளுடைய நிலை குறிச்சு தைரியமா பேசணும். உங்களுக்கெல்லாம் ஒரே தலைவர் தான், நமக்கெல்லாம் ஒரே தலைவர் தான், புரட்சியாளர் அம்பேத்கர் தான். இதை உங்களுக்கு எந்த புள்ளியில உங்க வாழ்நாள்ல எந்த புள்ளியில இதை சொல்ல தயக்கம் வருதோ, எங்க தயங்குறமோ, நான் யாருன்னு சொல்றதுல எனக்கு எங்க தயக்கம் வருதோ, நாமெல்லாம் யாருன்னு சொல்றதுல தயக்கம் வருதோ, அங்க அம்பேத்கர் தேவைப்படுவார். அப்போ அம்பேத்கரோட சிந்தனைகள் தேவைப்படும். அதுக்கான மூல கருவி என்னன்னா அதுதான் கல்வி. அதுதான் கல்வி. நீங்க எந்த அமைப்போட தொடர்புடையவங்களா இருக்கலாம், எந்த கட்சியில இருக்கலாம், ஆனா உங்களுக்கான ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். அவர் ஒருத்தர் தான் நமக்கான தலைவர். இப்ப இந்த இனிய நாளை இத்தனை ஆண்டுகளா தொடர்ந்து எங்களை வழிநடத்திட்டு இருக்க எங்களுடைய ஆசான், எத்தனை உலகத்தின் தலை சிறந்த சிந்தனையாளர்கள் சித்தாந்தம் எத்தனை இருந்தாலும் அதை வழிநடத்துறதுக்கு ஒரு தலைமையும் ஆற்றலும் தலைவரும் தேவை. எங்களுக்கான இயக்குனர் இல்லை, அவர் எங்களுக்கான தலைவர் மாமா திரு சேகர் அவர்களுக்கு நன்றி.
சேத்பட்டில் கூட இப்போ போன வருஷம் பேசினேன், ஏன் உங்கள் ஊரில் உங்கள் ஏரியால ஏன் அம்பேத்கர் சிலை இல்லை, போலூர்ல ஏன் அம்பேத்கர் சிலை இல்லை, மக்கள் வாழ்கிற பகுதியில ஏன் அம்பேத்கர் சிலை இல்லை, தேவிகாபுரத்தில் இருக்கே நான் கேட்பேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ப்ரொசீஜர்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் பல எப்போ நீங்கள் நிறுவனீங்கன்னு தெரியல, பல ஆண்டு இன்னைக்கு ஒரு மாலை எங்களால் இன்னைக்கு அரை மணி நேரத்தில் எங்களால் போட முடியுது அப்படின்னா அதை வந்து உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கல்வி, உங்களுக்கு கிடைச்ச ஆற்றல், அதை நீங்கள் சமூகத்துக்காக பங்களிச்சது. ஜான்சன் சாராக இருக்கட்டும், பெரியப்பாவாக இருக்கட்டும், மரிதாஸ் பெரியப்பாவாக இருக்கட்டும், சேகர் மாமாவாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் அவங்களுடைய உழைப்பு தான், உங்களுடைய உழைப்பு தான் எங்களை இங்கே நிற்க வச்சிருக்கு. மேலா யார இதெல்லாம் நம்மெல்லாம் யாருக்காக இங்கே இருக்கிறோம்? நம்மளுடைய வாழ்வாதாரத்தை, நம்மளுடைய உரிமைகளை மீட்டது யாரு? இன்னும் இந்த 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 இந்தியாவின் எந்த மூலை முடுக்கெல்லாம் எங்க ஒடுக்கப்பட்டாலும், எங்க நசுக்கப்பட்டாலும், சாதி ரீதியான, மத ரீதியான, வர்க்க ரீதியான, பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் எங்க இருந்தாலும் அவங்க கையில் இருக்கிற ஒரே ஆயுதம் துப்பாக்கியோ கோடாரியோ கத்தியோ கிடையாது. அம்பேத்கரோட புகைப்படம், அம்பேத்கருடைய சித்தாந்தம். யாரோட சித்தாந்தம்? ஆமா, இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியை யாருமே இல்லைனாலும் அடுத்த தலைமுறை கொண்டு போகணும். அம்பேத்கரை நீங்க சமரசம் இல்லாம கொண்டு போகணும். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும், ஒவ்வொரு தெருவுக்குள்ளேயும் அம்பேத்கரை கொண்டு போறதால அம்பேத்கர் வளர போறது இல்லை, நம் குடும்பம் நம் சமுதாயங்கள் தான் வளருவாங்க. அதனால இந்த நிகழ்வுக்கு வருகை தெரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய வருகைக்கு ரொம்ப நன்றி. எத்தனையோ நான் தொடர்ந்து மாமா கிட்ட பேசும்போது, மற்ற நம்ம நண்பர்கள்ட்ட அமைப்பில் பேசும்போது அப்படின்னு நம்மளை சுற்றி நம்மளோட பொருளாதாரத்தில் சிறந்தவங்க இருக்காங்க, நம்மளை சுற்றி நம்மளோட அறிவில் சிறந்தவங்க இருக்காங்க, ஆற்றலில் சிறந்தவங்க இருக்காங்க. ஆனால் அந்த எவ்வளவு உயரத்துக்கு போனாலும், எத்தனை நாடு கடந்து போனாலும், எத்தனை உயரத்துக்கு பொருளாதாரத்தில் போனாலும், அறிவில் போனாலும், திரும்பி வந்து செய்யணுன்ற அந்த அடிப்படை உணர்வை உறுதிப்படுத்தினவர் அம்பேத்கர். நான் எத்தனை நாடுக்கு வேணா போவேன், நான் எத்தனை டாக்டரேட் வேணா வாங்குவேன், ஆனா திருப்பி வந்து என் மக்களுக்காக நான் பணி செய்வேன். அந்த அந்த ஒரு தண்ணீரற்ற ஒரு சிந்தனை தான் இன்னைக்கு நம்மள எல்லாரையும் ஒருங்கிணைச்சிருக்கு. நம்ம மத ரீதியான நிகழ்வுகளை கொண்டாடணும், எல்லாருக்கும் அவங்களோட மத ரீதியான நிகழ்வுகளை கொண்டாடணும், நம்பிக்கை வேணும், அதெல்லாம் தனிப்பட்டது. அதை தாண்டி உங்களுக்கான ஒற்றை நம்பிக்கை புரட்சியாளர் அம்பேத்கர், உங்களுக்கான ஒற்றை தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். நீங்க எந்த கட்சிக்கு வேணா ஓட்டு போடுங்க, எந்த அமைப்புல வேணா இருங்க, that's up to you, அது உங்களுக்கு சார்ந்தது. ஆனால் உங்களுக்கு ஒரு தலைவர் இருக்காரு, உங்களை அவர் என்னைக்குமே ஏமாத்துறது இல்லை, அவர் மறைவுக்கு பின்னாடி உங்களை கையை பிடிச்சி நடத்திட்டு இருக்காருன்னா அது புரட்சியாளர் அம்பேத்கர். அதனால அண்ணல் வழியில் நாம் பயணிப்போம். இதுதான் நோக்க உரையா நான் சொல்லிக்கிறேன். எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிலாம் நம்ம மக்கள்கிட்ட எப்பயுமே பேசுறது. அப்போ நாம் செல்ல வேண்டிய பயணம் என்னன்னா, எத்தனையோ சமூக பிரச்சனைகளை நான் எப்பயுமே தொடர்ந்து மாமா கிட்ட பேசும்போது, சேகர் மாமா கிட்ட பேசும்போது சொல்லுவேன், ஒழுங்குபட்டினே இருப்பார் எப்பவுமே. இல்லப்பா கோயில் விஷயம்லாம் பிரச்சனை எல்லாம் அதை அடுத்துப்பா, ஏரியா பிரச்சனைலாம் அடுத்து கல்வி, இந்த சமூகத்தின் உயிர் நாடி கல்வி.
பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்க நீங்க ஒவ்வொருவரும் ஒரு நாள் இந்த மேடை ஏறணும். அப்ப நீங்க அதிகாரத்துல இருக்கணும். ஒவ்வொருத்தரும் அதிகாரத்துல இருக்கணும். உங்க வீட்ல இருந்து ஒரு போலீஸ் இருக்கணும், உங்க வீட்ல இருந்து ஒரு அட்வொகேட் மாறணும், மாறும், மாத்தணும். அதுக்குதான் இந்த நிகழ்ச்சி. இந்த ஆயிரங்கள் இல்லை, லட்சங்கள் இல்லை. மாமா சொல்லுவாரு, ஒவ்வொரு ரூபாய்க்கு கணக்கு பார்ப்பாரு. எனக்கே வந்து ஏன் மாமா இவ்வளவு ரொம்ப சொல்றேன். அது திருப்பி கல்விகளை தான், பசங்களுக்கு ஏதாவது செஞ்சிடணும். பசங்களுக்கு இது ஒரு மைக் போடுறது கூட ஜானி சார்லாம் எப்ப பேசும் போதும் அவங்க வேலை தான். நான் எப்பயுமே யாரையும் எப்படி பார்ப்பேன்னா அவங்களுடைய வேலை கூட. எப்ப சாந்தானா ஜானி சார் அவர்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷன் நமக்கு. இவங்க தான் முன்மாதிரி. அப்போ அவங்கள கைப்பிடிச்சி இந்த சமூகம் நீங்க ஒரு முடிவில்லாத வாழ்வு அடையணும்னா அண்ணல் அம்பேத்கர் தான் ஒரே வழி. அதனால அந்த அந்த நம்பிக்கையை நம்ம கையில் எடுப்போம். தொடர்ந்து அம்பேத்கரை கொண்டாடுவோம். எப்பயுமே நான் கற்பியோட நோக்கம் என்ன, அறிவார்ந்தவங்களை கொண்டாடுங்க. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. அவங்களோட அறிவை கொண்டாடுங்க. மற்ற விஷயங்களை பேசுறது அறிவா, நல்லா பண்ணியிருக்க, நல்லா பண்ணியிருக்க, நல்லா செஞ்சிருக்க, நல்லா செய், இன்னும் நல்லா பண்ணலாம். செலிப்ரேட் the intelligence. ஒருத்தருடைய நாலேஜை கொண்டாடணும். அப்பதான் நம்ம அம்பேத்கரே கொண்டாட முடியும். ஏன் இப்ப காலையிலிருந்து ஆந்திரால எனக்கு ஒருத்தர் சொல்றாரு, லாஸ்ட் அம்பேத்கர் பர்த்டே என்ன கொண்டாடுறாங்க அங்கெல்லாம் வந்து பாருங்க, ஊரே சாப்பாடு போட்டுங்கிறாங்க, ஊரே அம்பேத்கர் பாட்டு போட்டு. எனக்கு அம்பேத்கர் ஆந்திரால எல்லாம் காட்டு மிராண்டி, இவன் வேற மாதிரி சொல்றேன். அப்போ சமரசம் இல்லாம கொண்டாடணும். இவர் எங்க அப்பா, அவரை விட்டு கொடுக்கவே மாட்டேன், எங்க அம்மா விட்டு கொடுக்கவே மாட்டேன், எங்க அக்கா தங்கச்சி விட்டு கொடுக்க மாட்டேன். அதை விட உங்க தலைவரே எப்பயுமே விட்டு கொடுக்கக்கூடாது. அப்போ உங்க தலைவர் யாருன்னு எப்பயோ உங்களுடைய யாராவது ஒரு கேள்வி வந்தாலோ கேட்டாலோ இப்போ சமரசம் இல்லாம என்னுடைய தலைவர் அம்பேத்கர். அம்பேத்கர் சொன்னா நம்ம எந்த ஜாதின்னு தெரிஞ்சிருமோ இல்லை அப்படின்னா ஒரு நமக்கான சட்டத்தை மட்டும் நமக்காக ஏதோ ஒன்று பர்சனலாக பண்ணி, ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான யாரெல்லாம் நம்முடைய வாழ்நாளுக்கு பிறகும் அவருடைய வாழ்நாளுக்கு பிறகும் அவருடைய கரங்கள் நம்மளை பற்றிட்டு இருக்கு. அவர் கரங்களை நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த கரங்கள் தான் நம்மளை வழிநடத்துது. அந்த கரங்கள் தான் நம்மளை சமத்துவத்தை நோக்கி பேச வைக்குது. அந்த கரங்கள் தான் நம்மளை தன்னிகரில்லா சுயநலமற்ற ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்தே ஆகணுன்ற கட்டாயத்தை உருவாக்கும். அம்பேத்கருடைய கதவுக்குள்ள போறன்றது அது ஒரு முடிவில்லாத ஒரு வாழ்வு, ஒரு சமத்துவ வாழ்வு. அந்த வாழ்க்கையை நம்ம கண்டிப்பா அடையணும். சமூகத்துக்காக நீங்க சிந்திக்கும் போது நீங்க நல்லா இருப்பீங்க, எல்லாருமே நல்லா இருப்பீங்க, உயர்வீங்க. மென்மேல கிளர்க்கா வராங்களா, அடுத்து கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், அடுத்து கவர்னர் ஆகணும், போயிட்டே இருக்கும். இந்த சமூகம் நாம் அம்பேத்கரின் பிள்ளைகள், அம்பேத்கரின் மாணவர்கள். இந்த செய்தியோட இந்த வாய்ப்புக்கு நன்றி.